வணக்கம். இன்றைக்கி oats ada எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். oats வந்து இந்த கிளாஸில் 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த 2 கிளாஸ் நிறைய oats எடுத்து கொஞ்சமாக வறுத்துக்கணும். அந்த ஒரு வாசனை வரும். அப்போ அந்த வாசனை வரும்போது அதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கும் வறுக்கலைன்னா. அதுக்காக தான் கொஞ்சமாக அதை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் சாம அரிசி வந்து இந்த கிளாஸில், அந்த oats எடுத்த கிளாஸ்லேயே ஆஃப் கிளாஸ் வந்து சாம அரிசி எடுத்திருக்கேன். அந்த சாம அரிசி நல்ல ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு 2 தடவை வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஃபில்டர் பண்ண மாதிரி தான் கழுவ முடியும்னா ரொம்ப இதாக இருக்கும். அது கூட ஒரு ஜவ்வரிசி 2 டேபிள் ஸ்பூன், அப்புறம் கொஞ்சம் பதாம் எல்லாமே ஊற வச்சுருக்கேன். பதாம் இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் இருந்தால் அதையும் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமேன்னு தான் அதுவும் போட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது பருப்பு, என்னென்ன பருப்பு தேவையானு சொல்கிறேன். துவரம் பருப்பு, சாரி கடலைப்பருப்பு 3/4 கிளாஸ் எடுத்திருக்கேன். மொத்தம் பருப்பு வந்து ஒரு 1.5 கிளாஸ் வேணும். 3/4 கப் கடலைப்பருப்பு, அப்புறம் சாம்பாரோட துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பொட்டுக்கடலை வந்து ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த பருப்பெல்லாம் அரைச்சதுக்கு ஒரு தடவை ஓட்டினதுக்கப்புறம் இந்த பொட்டுக்கடலை ஜஸ்ட்டு போட்டால் போதும். ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை இல்லைன்னா போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பொட்டுக்கடலை போட்டால் அதெல்லாம் நல்லா ஹெல்த்தி, ப்ரோட்டீன் ரிச்சுங்கிறதுனால சொன்னேன். அப்புறம் இது கூட சேர்த்து கோதுமை ரவை இருந்தால் கோதுமை ரவை, இல்லைன்னா கோதுமை மாவு கொஞ்சமாக, அப்புறம் ராகி. என்கிட்ட ரோஸ்டட் ராகி பவுடர் இருந்தனால நான் அதெல்லாம் இந்த மிக்சிலே போட்டு கொஞ்சம் ஓட்டிட்டேன். அதெல்லாம் அளவெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். நம்ம எத்தனை பேருக்கு பண்ணுறோங்கிறத பொறுத்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வேணுங்கிறது என்ன அப்படின்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வரமிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை. இப்போ வந்து இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியும் அந்த சாம அரிசியெல்லாம் ஊற வச்சதை வந்து போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ஓட்டு ஓட்டுனதுக்கு அப்புறமா அந்த oats போட்டுக்கலாம். அது கூட தான் இந்த ஜவ்வரிசி, இந்த சாமரிசியெல்லாம் போடுறோம் இல்லையா, அது கூட பதாமும் போட்டிருக்கோம். அது கூட தான் இந்த வரமிளகா எல்லாம் போடணும். காரம், இஞ்சி இதெல்லாம் நம்ம எத்தனை பேருக்கு பண்ணுறோமோ அந்த அத்தனை பேருக்கு தகுந்தபடி காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தபடி மிளகா, பச்சை மிளகாயெல்லாம் எடுத்துக்கலாம். வரமிளகா, பச்சை மிளகா எல்லாமே. ஒவ்வொருத்தருக்கும் அடையில் நல்லா காரம் பிடிக்கும். இப்போ எனக்கெல்லாம் இந்த ada மட்டும்தான், தொட்டுக்கெல்லாம் ஒன்றுமே எடுத்துக்கிறது இல்லை. அதனால் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றது தான் பிடிக்கும். அது கூடயே இந்த சின்ன, ஏன்னா இது சீக்கிரமாக அரைஞ்சிரும் இந்த ஜவ்வரிசியும் சாமரிசியெல்லாம். அதனால் அதுலேயே சின்ன வெங்காயத்தையும், சிலர் வந்து சின்ன வெங்காயம்லாம் கட் பண்ணி போடுவாங்க. நான் வந்து எப்போவுமே மிக்சிலே ஊட்டிடுவேன். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அந்த வெங்காயம் செப்பரேட்டாக எடுத்து வைப்பாங்க. அதுக்காக அந்த மாதிரி போட்டே ஓட்டிக்கிறது. இப்போ ஒரு தடவை அரைச்சாச்சு அது. அதுக்கப்புறமா இப்போ மிளகா சரியாக அரையாத மாதிரி இருக்குது. ஆனால் இது கூட நம்ம oats வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்து அரைக்கும்போது அது எல்லாமே சரியாயிடும். வறுத்து வச்ச ரவை இது கூட கொஞ்சமாக அப்படி, ஏன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது.
இப்போ அதனால் அந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும் கொஞ்சம் க்ரஷ்டாக. இப்போ அதையும் ஓட்ஸையும் போட்டு அரைச்சதுக்கு அப்புறமா தான் கோதுமை மாவு கொஞ்சம், இல்லைன்னா கோதுமை ரவை இருந்தால் அது போட்டுக்கலாம். அது கூட அதே மாதிரி ராகி ஃப்ளாரும் அதே மாதிரி தான் 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3, ஒன்றும் அதெல்லாம் ஒரு ரொம்ப அளவெல்லாம் இல்லை எக்ஸாக்டாக. வந்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி தான் ஊற்றி அரைக்கணும். ரொம்ப அரைச்சா நைஸாகிடும். அதனால் ஒரே ஒரு திருப்பு திருப்புனா போதும். இப்போ அதையும் இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது வந்து வேறு ஒன்று என்ன அப்படின்னா, இந்த மாவு வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாகிடுச்சுனாலும் பரவாயில்ல, ஆனால் உப்பெல்லாம் போடாமல் கைப்படாமல் ஸ்பூனுலேயே ஹேண்டில் பண்ணி இந்த மாவை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நமக்கு தேவையான அளவு எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ நைட்டு dinner பண்ணணுன்னா நம்ம எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இதெல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா வெளியேருந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மாவு எடுத்து உப்பு போட்டு கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இது தோசை மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது யூஸ்வலாக நான் எப்போவுமே அடை பண்ணும்போது ரொம்ப நைஸாலாம் அரைக்க மாட்டேன், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கிறது. இனி பருப்பு நம்ம போட்டு அரைக்கும் போதும் அப்படி தான், பருப்பு வந்துட்டு ரொம்ப அரைஞ்சிடக்கூடாது. அதை நான் ஊற வைக்கும்போது ரொம்பலாம் ஊற வைக்க மாட்டேன். ரொம்ப ஊற வச்சாலும் அப்படியே ரொம்ப அரைஞ்சி போயிடும். அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக தான், ஒரு மணி நேரம் கூட இல்லை, அதுக்கு தகுந்த அப்படி தான் அரைப்பேன் எப்போவுமே அடைக்கி. இதுக்கு முன்னாடி என்னோடய சேனல்லையே நான் அரிசியை யூஸ் பண்ணி அடை போட்டிருக்கேன் நான். அதோட லிங்க்கும் கீழே போடுறேன். அப்போ அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுவும் ஹெல்த்தி தான். ஆனால் அதில் வந்து ரைஸ் இன்க்ளூடட், இதில் oats, அதுதான் வித்தியாசம். இப்போ இந்த பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, பருப்பு கூட 2 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை போடுறேன். வேற ஒன்று சொல்ல மறந்துட்டேன் நான். யூஸ்வலாக கொள்ளு இருந்ததுன்னா கொள்ளும் சேர்த்து ஊற வச்சு தான் அரைக்கிறது. இப்போ என்கிட்ட கொள்ளு இல்லாததுனால போடலை. ஏன்னா இதெல்லாமே கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுனால எல்லாம் சேர்த்து அரைச்சி அடை பண்ணோம்னா எல்லாமே நியூட்ரிஷியஸாக நமக்கு சாப்பிடலாம். அதுதான். இப்போ இதில் கருவேப்பிலை இப்படி போட்டுட்டு சும்மா ஒரே ஒரு ஓட்டு ஓட்டுனா போதும். இல்லைன்னா நம்ம கருவேப்பிலை அப்படியே போட்டாலும் சம்டைம்ஸ் அதை சாப்பிடாம தூக்கி போட்டுருவோம்ல, அதனால தான் அதை போட்டுட்டு ஒரே ஒரு தடவை ஓட்டிடுறது. இப்போ பருப்பு தான் இவ்வளோ தான் அரைச்சிருக்கேன் நான், ரொம்ப நைஸாலாம் அரைக்கலை. அடை இல்லைன்னா அது ஒவ்வொருத்தரோட விருப்பம். அது ஒரு மாதிரி நல்லா தோசை மாதிரி பண்ணோன்னா கொஞ்சம் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இந்த எப்போவுமே மிக்சிலேருந்து மாவெல்லாம் எடுத்து போட்டுட்டு ரொம்ப நேரம் அதை நம்ம வந்து ஸ்பூனால் தள்ளி விட்டுட்ருக்கணும்னு இல்லை. கொஞ்சம் நல்லா அந்த ஊற வச்ச தண்ணி இருந்ததுன்னா அதையே நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கிட்டு அதில் போட்டுக்கலாம். இப்போ என்னாச்சுன்னா அரைக்கும் போது நான் பெருங்காயம் போட மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ பெருங்காயத்தை மட்டும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணி குலுக்கி ஊற்றிட்டோம்னா எல்லா சைடில் இருக்கிற மாவும் வந்துடும். அந்த பிளேடுக்கு நடுவில் இருக்கிறது எல்லாமே வந்துடும்.
இப்போ எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது மாவு இப்போது, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு இந்த மாவு வந்து 2 நாளைக்கு வரும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அரைச்சதுமே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா எனக்கு புளிச்சா பிடிக்காது. சிலருக்கு புளிச்ச அடையும் பிடிக்குமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களோட சாய்ஸ் அது, வெளியே வச்சுட்டு பண்ணுறதெல்லாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து, இப்போ இதில் உப்பும் கூட போடலை, அதை எடுத்துட்டு அப்புறமா உப்பு சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு கொத்தமல்லி தழை போட்டு அப்படி தான் அடை பண்ணுறது. இப்போ அடை பண்ணும்போது நான் கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டேன். அதில் உப்பு சேர்த்தாச்சு, கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு. என்னோடது கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் மாதிரி கரகரான் இருக்கும், எல்லாம் என்ன சொல்கிறது, கொர கொரான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிலருக்கு வந்து தோசை மாதிரியும் பண்ணுவாங்க, அடை தோசை, அப்புறம் சட்னி பண்ணி அது கூட சாப்பிடுவாங்க. நான் வந்து பச்சை மிளகா, காரம் இது வரமிளகாலாம் போடுறதுனால அதுக்கு தகுந்தபடி ஒன்றும் சைட் டிஷ் எடுத்துக்கிறது இல்லை, அது அவங்கவுங்க விருப்பம் அது. இன்னொன்று என்னென்னா, நான் நல்லெண்ணெய் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது. அது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால இதில் கொஞ்சம் அதிகமாக போட்டு சாப்பிட்றது. கொஞ்சம் நல்ல ஆயிலியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதுக்காக. சம்டைம்ஸ் oats எல்லாம் சாப்பிட நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போ அந்த டைம்லலாம் நமக்கு ஒரு dinner மாதிரியோ breakfast இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். வேலைக்கு போகிறவங்களாம் இருந்தால் ராத்திரி கூட இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஹெல்த்தி அடை வேறு. இப்போ இது நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி பார்த்துட்டு, ஆனால் எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்தபடி மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க வேண்டாம். Thank you.